அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல்கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். எல்லோருக்கும் வணக்கம். இது எனது யூடியூப் சேனலான எல்லாம் செயல் கூடும் வள்ளலார். நான் வள்ளலார் முத்து பேசுகிறேன். இன்றைய பதிவில் நாம் அருட்பெரும் ஜோதி அகவல் எண்பத்தி மூன்றிலிருந்து எண்பத்தாறு வரை உள்ள வரிகளுக்கு விளக்கமாக இருக்கப் போகிறது. முதலில் வரிகளை படிக்கிறேன், பின்பு விளக்கத்தை பார்ப்போம். ஓதி நின்று உணர்ந்து உணர்ந்து உணர்தற்கு அரிதாம் ஆதி சிற்சபையில் அருட்பெரும் ஜோதி. வாரமும் அழியா வரமும் தரும் திரு ஆரமுதாம் சபை அருட்பெரும் ஜோதி. இதான் நாலு வரிகள். முதல் இரண்டு வரிகள், ஓதி நின்று உணர்ந்து உணர்ந்து உணர்தற்கு அரிதாம் ஆதி சிற்சபையில் அருட்பெரும் ஜோதி. அதாவது போன பதிவில் நம்ம பார்த்தோம், மனம் புத்தி சித்தம் அகங்காரம் அதனாலேயோ ஆறு அந்தங்களினாலோ நாம் அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை கண்டுகொள்ள முடியாது, அந்த அனுபவத்தை நாம் பெற முடியாது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இங்கே வந்து என்ன போடுறார் அப்படின்னா, ஓதி நின்று உணர்ந்து உணர்ந்து உணர்தற்கு அரிதாம் அப்படின்றாரு. அதாவது வேதங்கள், ஆகமங்கள், இதிகாசங்கள், புராணங்கள் இவையெல்லாம் எவ்வளவோ பல விதங்களில் வந்து இந்த கடவுள் அனுபவம், இந்த கடவுள் நிலையை பற்றி சொல்கிறதுக்கு பல விதமாக முயற்சி செய்யுது. அதையெல்லாம் எவ்வளோதான் நீங்கள் படித்தாலும் அதில் வந்து புரிந்து கொள்ள முடியாது. முதல்ல அங்கே சொல்லவும் இல்லை. அதை புரிஞ்சுக்கிட்டு அதுதான் ஓதி நின்று அந்த நம்ம எவ்வளோதான் மெத்த படித்தாலும் இந்த கடவுள் அனுபவம் கிடைக்காது, இந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை நாம் உணர்ந்து கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லி போடுறாரு. அதுதான் இந்த இரண்டு வரிகளுக்கான விளக்கம். அடுத்த ரெண்டு வரிகளில் அப்போ எதனால கிடைக்கும் அப்படின்றதுக்கு அடுத்த ரெண்டு வரிகளில் வருது. இங்கே வந்து எதுனாலே முடியாதுன்ட்டார். மனசுனால முடியாது, ஆறு அந்தங்கள்னால முடியாது, வேதங்கள், ஆகமங்கள், இதி இதிகாசங்கள், புராணங்கள் எதுனாலையும் முடியாதுன்னு இப்போ சொல்கிறாரு. அடுத்த ரெண்டு வரிகளை நம்ம படிக்கும்போது எதனால் முடியுன்றது நம்மளுக்கு தெரியும். சரி, இப்போ ஆதி சிற்சபையில் அருட்பெரும் ஜோதின்றார். ஆதி சிற்சபையில்னா இந்த அருட்பெரும் ஜோதி தான் முதல். ஆதினா முதல், முதல் முதல் இதுதான், மற்றதெல்லாம் அதுக்கு கீழே தான். இதுதான் அந்த ஃபஸ்ட்டு ஆதி. அதுக்கு அவரே வந்து திருவருட்பாவில் ஒரு சிறப்பான பாட்டு பாடியிருக்காரு. என்ன சொல்கிறாருன்னா, சைவம் முதலாக நாட்டும் பல சமயங்களெல்லாம் தனித்தனி காட்டும் தெய்வம் இது வந்து பாரீர் திருச்சிற்றம்பலத்தே திருநடஜோதி. எவ்வளோ தெளிவாக போட்டார். இதுக்கு மேலே வேறு என்ன விளக்கம் வேணும்? அப்போ இந்த அருட்பெருஞ்சோதி தான் ஆதி. மற்றதெல்லாம் வந்து அந்த ஞானிகள் வந்து உள்முகமாக அவங்க சிற்சபையில் கண்டதை வந்து பலவிதமான வடிவங்களாக தெய்வங்களாக அவங்க வந்து அந்த உருவகப்படுத்திட்டாங்க. அதையே வந்து மற்றவங்களும் ஃபாலோ பண்ணி அதே பிடிச்சி தொங்கிட்டு இதுதான் இதுதான் அப்படின்னாங்க. ஆனால் உண்மை வந்து அந்த அருட்பெரும் ஜோதி தான் ஆதி. முழு முதற் கடவுளாக அந்த அருட்பெரும் ஜோதி தான் இருக்கார் அப்படின்றதுக்கு இந்த ரெண்டு வரிகளுக்கான விளக்கம். சரி, இப்போ நம்ம மீதி உள்ள ரெண்டு வரிகளுக்கான விளக்கத்தை பார்ப்போம். வாரமும் அழியா வரமும் தரும் திரு ஆரமுதாம் சபை அருட்பெரும் ஜோதி. இங்கே இந்த வாரம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா அன்பு, பக்தி. அதாவது வள்ளல் பெருமான் வந்து தெளிவாக சொல்லுவார். எப்படி சொல்லுவார்கள்னா, ஜீவர்களிடத்து தயவும் பிரபஞ்சத்தில் வெறுப்பும் கடவுளிடத்து அன்பும் மாறாமல் இருக்க வேண்டும். எவ்வளோ தெளிவாக சொல்கிறார் பாருங்க. அப்போ இங்கே வாரமும் சொல்கிறது வந்து அந்த கடவுள் மேலே அன்பு, அதாவது அன்பாகிய பக்தி, அது இருக்கணும். ஜீவர்கள்ட்ட எல்லாம் தயவு, தயவு, கருணை, ஈரம், இது எல்லாமே அதில் ஒரே ஒரே மீனிங் தான். அப்போ ஜீவர்கள்ட்ட நம்ம வந்து எப்பயுமே கருணையோடு இருக்கணும். கடவுள்கிட்ட எப்பயுமே பக்தி. எந்த ஒரு காரியங்கள் நம்ம செஞ்சாலும் கடவுள் மேலே பக்தி, அந்த கடவுளை நம்ம நினச்சி தான் அந்த வேலையவே செய்யணும். எப்பயுமே அந்த மாதிரியே நம்ம செஞ்சு பழகி வந்துடணும். எந்த காரியங்கள் செய்தாலும் கடவுள் துணை இல்லாமல் காரியங்கள் செய்யக்கூடாது. அப்படியே செஞ்சு செஞ்சு பழகுனா தான் அது எல்லாமே சிறப்பாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள், அப்போ தான் அதனுடைய பலன் கிடைக்கும். கண்டிப்பாக வாரம் வாரம் அப்படின்றது வந்து அன்பு, கடவுள் மேலே அன்பு, ஜீவர்கள் மேலே தயவு இருக்கணும். ஓகே, இங்கே என்ன மீனிங்னா, வாரமும் அழியா வரமும் தரும் திரு ஆரமுதாம் சபை அருட்பெரும் ஜோதி. அந்த அருட்பெரும் ஜோதி, அது அருட்பெரும் ஜோதி தான் அந்த அன்பை அவர் மேலே செய்ய வைக்குதான். அது அவர் வந்து அப்படி செய்ய வைக்காமல் நம்ம அவர் மேலே அன்பு வைக்க முடியாது. அருட்பெரும் ஜோதி தான். அப்போ அதுக்குண்டான தகுதி நம்ம இருந்தால் தான் அவரே நம்ம வணங்க முடியும். அருட்பெரும் ஜோதி மேலே அன்பு வைக்கணும்னா நம்ம அருட்பெரும் ஜோதிக்கு வந்து நம்மளை தெரியணும். இப்போ நம்மளை எப்படி தெரியும்? நம்மளை என்னைய வந்து அருட்பெரும் ஜோதிக்கு தெரியணும் அப்படின்னா நான் வந்து தயவே வடிவானவனா மாறணும். எப்பெல்லாம் நம்ம தயவு வடிவோடு அதையே பண்ணிக்கிட்டே இருக்கோமோ அப்போ வந்து என்ன பண்ணுவார், அருட்பெரும் ஜோதி வந்து நம்மளை பிடிச்சிக்கிட்டுவார். பிடிச்சிக்கிட்டுவார்னா என்ன அர்த்தம்? அவருடைய அருள் நம்மளுக்கு நம்ம மேலே காரியப்படும். அதான் வாரமும் அந்த அருட்பெரும் ஜோதி நம்ம நம் அந்த அருட்பெரும் ஜோதி மேலே அன்பு செய்ய வைக்கிறதே அந்த அருட்பெரும் ஜோதி தான்.
அப்படி செய்யும்போது என்ன கிடைக்கும் அப்படின்னா அழியா வரமும் கொடுக்குதான். செய்ய வச்சு அந்த அருட்பெரும் ஜோதி அவர் மேலேயே நம்மளை வந்து அன்பு செய்ய வச்சு, அதாவது பக்தி செய்ய வச்சு, அந்த பக்தியின் மூலமாகவே அவர் என்ன பண்ணுறாரு, அழியா வரம். அழியா வரம்னா என்ன? மரணமில்லா பெருவாழ்வு. அது வந்து என்னது? திரு ஆரமுதாம் சபை. அது எங்கே? அந்த சிற்சபையில் அந்த அமுதம் நம்ம ஏற்கனவே பார்த்தோம்ல, பல வீடியோக்களை பார்த்தோம் அமுதங்களை பற்றி. இப்போ அதுக்கான உரைநடை பகுதியிலேருந்து நம்ம படிக்க போகிறேன். இந்த அஞ்சு விதமான அமுதங்களை பற்றி சொல்லுவார். அதுலேயே இந்த மரணமில்லா பெருவாழ்வு சொல்லியிருப்பார். கடைசியாக ஒரு அமுதம் இருக்குது. அந்த அமுதத்தை நம்ம சுவைக்கும் போது நம்மளுக்கு மரணம் கிடைக்க, மரணம் இல்லாத நிலை ஏற்படும்னு சொல்லி அதில் தெளிவாக இருக்குது. அது அதே மாதிரி இன்னும் ஒரு ரெண்டு பாட்டும் இருக்குது, அந்த கீர்த்தனை பாடல்கள் இருக்குது. அதையும் படித்து இந்த வீடியோவை நான் நிறைவு செய்கிறேன். இப்போ இந்த இரண்டு வரிகளுக்கான விளக்கம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் தான் அவர் மேலே அன்பு செய்ய வச்சு அதன் விளைவாக என்ன கிடைக்குது, அவரே மரணமில்லா பெருவாழ்வை கொடுக்குறாரு. அந்த மரணமில்லா பெருவாழ்வு எப்படி கிடைக்கும்? அந்த அமுதத்தை சுவைக்கிறதுனால கிடைக்கும் அப்படின்றதுக்கு அவரே வந்து உரைநடை பகுதியில் விளக்கம் கொடுத்துருக்கிறார். அமுதத்தை நம்ம சுவைத்தால் மரணமில்லா பெருவாழ்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அவருடைய அவர் எழுதுனதையே நம்ம படிக்க போகிறேன். படித்து இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். ஓகே, இப்போ முதல்ல வந்து நான் அந்த உரைநடை பகுதியில் உள்ள அந்த அமுதத்தை இதை படிக்கிறேன். அதுக்கப்புறம் கீர்த்தனை பாடல்கள் ரெண்டை படிப்போம். அதாவது இது வந்து எங்கே இருக்குன்னா உபதேச குறிப்புகள் அப்படின்னு சொல்லியிருக்கு. தலைப்பு வந்து பஞ்ச அமுத ஸ்தானங்கள். ஒன்றாவது அமுதம் நாக்கினடியில் இனிப்புள்ள ஊற்று ஜலம் போலிருக்கும். ரைட்டு. ரெண்டாவது அமுதம் உள்நாக்கின் மேல் இலகின இனிப்புள்ள சர்க்கரை பாகு போலிருக்கும். மூன்றாவது மூக்கு முனையில் காய்ச்சின சர்க்கரை பாகு போலிருக்கும். நாலாவது நெற்றி நடுவில் முதிர்ந்த சர்க்கரை பாகு போலிருக்கும். ஐந்தாவது மகா இனிப்புள்ள மணிக்கட்டியாக இருக்கும், அதிக குளிர்ச்சியாகவும் இருக்கும். இந்த ஐந்தாவது அமுதத்தை உண்டவர்கள் என்றும் அழியாத தேக சித்தியை பெற்றவர்கள். பாருங்கள், எவ்வளோ தெளிவாக போட்டார் பாருங்கள். அப்படியே இங்கே பொருந்துதா? வாரமும் அழியா வரமும் தரும் திரு ஆரமுதாம் சபை. அவ்வளோதான், வேற என்ன இதுக்கு மேலே என்ன தெளிவாக வேணும்? அந்த அப்போ நம்ம என்ன பண்ணணும்? சிற்சபை அமுதத்தை நாம் வந்து உண்ணணும். சிற்சபை அமுதத்தை உண்டால் மரணமில்லா பெருவாழ்வு. ஸோ நம்ம இந்த சன்மார்க்கத்தில் பயணிக்கிறோம் அப்படின்னோம்னா அதை நோக்கிய பயணமாக தான் இருக்கணும். அதுக்கு தான் நம்ம முதல்ல இருந்து எல்லா வீடியோவிலையும் இதை எல்லாமே இந்த பயிற்சியில் பண்ணிகிட்டே வர்றோம். மரணமற்ற நிலை, சுத்த உஷ்ணம், எவ்வளோ விஷயங்களை பேசிகிட்டு வர்றோம். மும்மலத்தை மும்மலம் இல்லாத நிலை, நிராசை, இவ்வளோ விஷயங்கள் இது எல்லாமே பண்ணிகிட்டே வரணும். உணவு கட்டுப்பாடு எல்லாமே சேர்ந்து வந்துடும். எல்லாத்தையும் அப்படியே கொண்டு போகணும். கொண்டு போகும்போது தான் நம்மளுக்கு முடிந்த முடிவாக அந்த நிலை நம்மளுக்கு கிடைக்கும். சரி, இப்போ வந்து இதுலேயும் படிச்சிருவோம். இன்னும் ஒரு ரெண்டு இது இந்த கீர்த்தனை பகுதியில் உள்ளதை படிச்சிருவோம். ஒன்று வந்து இதில் இருக்குது, ஞானசரியில் ஒரு பாட்டும் கீர்த்தனையில் ஒரு பாட்டும். ஞானசரியில் வந்து என்ன சொல்கிறாருன்னா, பொருட்டல நும் போகமெல்லாம் பொய்யாம் இங்கு இது நான் புகழுவது என் நாள்தோறும் புந்தியிற் கண்டதுவே மருட்டுலகீர் இருட்டுலகில் மடிவது அழகளவே மரணமில்லா பெருவாழ்வில் வாழ வம்மின் இங்கே பொருட்டிரஞ்சேர் சுத்த சிவ சன்மார்க்க நிலையில் பொருந்துமின் சிற்சபை அமுதம் அருந்துமின் அன்புடனே அருட்திறஞ்சேர்ந்து எண்ணியவாறு ஆடுமினோ நும்மை அடுப்பவரே அன்றி நின்று தடுப்பவர் மற்றில்லையே. இதான் போட்டார். மரணமில்லா பெருவாழ்வில் வாழ்கிறதுக்கு என்ன பண்ணணும்? இங்கே வம்மின் சிற்சபை அமுதம் அருந்துமின் போட்டார். அப்படியே பாருங்கள், ஆடேடி பந்துன்னு ஒன்று இருக்குது, அதில் இன்னமும் சிறப்பாக போட்டிருக்காரு. ஈரமும் அன்பும் கொண்டு இன்னருள் பெற்றேன். எதை வச்சு இன்ப இன் இன்பமான அருள் கெட்ட கிடச்சதான் அவருக்கு? ஈரமும் அன்பும் கொண்டு இன்னருள் பெற்றேன் என் மார்க்கம் இரவாத சன்மார்க்கம் தோழி. வந்துருச்சா மரணமில்லா பெருவாழ்வு. காரமும் மிகுபுளிச்சாரமும் துவர்ப்பும் கைப்போடே உப்போடே கசப்போடே கூட்டி ஊர் அமுது உண்டு நீ ஒளியாதே அந்தோ ஊழிதோறு ஊழியும் உளவாமை நல்கும் ஆறமுது உண்டு என்னோடு ஆடேடி பந்து அருட்பெரும் ஜோதி கண்டு ஆடேடி பந்து. பாருங்கள், இதுக்கு மேலே ஒரு விளக்கம் வேணுமா? எவ்வளோ தெளிவாக இந்த பாடலும் அந்த பாடலும் அப்படியே மேட்ச் ஆகுது பாருங்கள். வாரமும் அழியா வரமும் தரும் திரு ஆரமுதாம் சபை அருட்பெரும் ஜோதி அப்படியே போட்டிருக்காரு பாருங்க. அந்த அருட்பெரும் ஜோதி கண்டு ஆடேடி பந்து, ஆரமுது கண்டு என்னோடு ஆடேடி பந்து. நான் சொன்ன இந்த விஷயங்கள் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இதுவரை பொறுமை காத்து இந்த வீடியோவை கண்ட உங்களுக்கு கோடான கோடி நமஸ்காரங்களும் நன்றிகளும். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.